ஓம் சாந்தி. நான் இந்த தேகம் என்ற ஆடையில் ஒரு ஒளிப்புள்ளியாக பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் இப்பொழுது இந்த தேகத்திலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக பதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்பதற்காக ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். நான் மெல்ல மெல்ல அவருடைய அருகாமையில் சென்று அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். மேலும் அவரோடு அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா தம்முடைய நாலாபுறமும் உள்ள சிரேஷ்ட சுவமான்தாரி விசேஷ குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் அனைவரும் உலக ஆத்மாக்கள் அனைவரின் மூதாதையரும் கூட மற்றும் பூஜைக்குரியவரும் ஆவீர்கள். முழு சிருஷ்டியின் வேரில் ஆதாரமூர்த்தியாக நீங்கள் இருக்கிறீர்கள். முழு உலகத்தின் மூதாதையர், முதல் படைப்பு நீங்கள். பவித்ரதா நமது சுய தர்மம். சுய தர்மம் சகஜமானது. நீங்கள் தந்தையை அறிந்து விட்டீர்கள். நடக்க முடியாததும் நடந்துவிடும். பாப்தாதாவும் ஒவ்வொரு குழந்தையையும் வெற்றி ரத்தினமாக பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார்.
எது உலகத்திற்கு நடக்க முடியாததோ அது சுலபமாக நடக்கக்கூடியதாகவும் ஆகிவிட்டது. உங்களுக்கு பெருமிதம் இருக்கின்றது. நாம் பரமாத்மாவின் நேரடி குழந்தைகள். இந்த நிச்சயம் இருக்கும் காரணத்தினால் மாயாவிடம் இருந்து கூட தப்பித்து விட்டீர்கள். குழந்தைகளாக இருக்கின்றீர்கள் மற்றும் அனைத்து விக்னங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டிருக்கின்றீர்கள். நீங்கள் அமைதி சக்தி மூலம் மாற்றக்கூடிய சக்தியை காரியத்தில் ஈடுபடுத்துகிறீர்கள். எதிர்மறையை நேர்மறையாக மாற்றிவிடுகிறீர்கள். மாயா எவ்வளவுதான் பிரச்சனை ரூபத்தில் வந்தாலும் நீங்கள் மாற்றும் சக்தி மூலம், அமைதி சக்தி மூலம் பிரச்சனையை தீர்வு சொரூபமாக ஆக்கிவிடுகிறீர்கள். காரணத்தை நிவாரண ரூபமாக மாற்றிவிடுகிறீர்கள். சர்வ சக்திகள் பரமாத்மாவின் ஆஸ்தியாக கிடைத்திருக்கின்றது. எப்போது ஆஸ்தியின் பிராப்தியை நினைவு செய்கிறீர்களோ அப்போது தந்தையின் நினைவு பிராப்தியின் காரணத்தால் சகஜமாக வந்துவிடுகிறது. ஆதலால் நீங்கள் ஆன்மீக நஷாவில் எதையெல்லாம் அடைய வேண்டுமோ அவற்றை அடைந்துவிட்டோம் என்று பாடல் பாடுகின்றீர்கள். எவ்வளவு பெருமிதத்தில் இருக்கிறீர்களோ அப்போது கவலையற்று இருக்கிறீர்கள். பாப்தாதா உங்களை கவலையற்ற மகாராஜாவாக ஆக்கியிருக்கின்றார்.
எந்த விதமான சுமை இருந்தாலும் பாப்தாதாவிடம் கொடுத்து விடுங்கள். இனிமையான குழந்தைகளே, செல்ல குழந்தைகளே, சாட்சியாக இருந்து பார்க்கும் ஸ்திதியின் இருக்கையில் செட்டாகி விடுங்கள் மற்றும் இருக்கையில் செட்டாகி விளையாட்டை பாருங்கள். திரிகாலதரிசி ஸ்திதியில் நிலைத்து விடுங்கள். சஞ்சல மனம், அலைகின்ற புத்தி, பழைய சம்ஸ்காரங்கள், இந்த மூன்றும் உங்களை குழப்பி விடுகின்றது. சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்கள் பழையதிலும் பழைய சம்ஸ்காரம் அனாதி மற்றும் ஆதி சம்ஸ்காரமாகும். நீங்கள் தந்தையுடன் இணைந்திருப்பதின் அர்த்தமே சமயத்தில் சகயோகி என்பதுதான். நீங்கள் அனைவருமே தந்தையின் அன்புக்கு பாத்திரமானவர்கள்தாம். பாப்தாதா இதைத்தான் விரும்புகின்றார். அனைவரும் பூஜைக்குரிய ஆத்மாக்கள். பூஜைக்குரிய ஆத்மாக்களே, உங்களுடைய மூல சம்ஸ்காரமும் ஆசீர்வாதங்கள் கொடுப்பதுதான். நான் சதா பூஜைக்குரிய ஆத்மா. நான் தந்தையின் ஸ்ரீமத்படி நடக்கக்கூடிய விசேஷ ஆத்மா. இந்த நினைவை அடிக்கடி தனது நினைவு மற்றும் சொரூபத்தில் கொண்டு வாருங்கள். பூஜைக்குரியவராகவே இருக்கிறீர்கள். பதினாறு கலைகள் நிரம்பியவராகவே இருக்கின்றீர்கள்.
லட்சியமோ இதுதான் இல்லையா என்று பாப்தாதா கேட்கின்றார். நானும் ஆம் தந்தையே என்று பதில் கூறுகின்றேன். இப்போது நீங்கள் நெற்றியில் வெற்றி திலகத்தை பாப்தாதா மூலம் இட்டுக்கொண்டு விட்டீர்கள். வெற்றியோ உங்கள் கழுத்து மாலையாகவே உள்ளது. தந்தையின் கழுத்துக்கும் நீங்கள் கழுத்து மாலையாக இருக்கின்றீர்கள். மாலை ஒருபோதும் தோல்வியடைய முடியாது. நீங்கள் மாலையாகி கழுத்தில் அணியப்பட்டு விட்டவர்கள். இப்போது சமயத்தின் சமீபத்தின் பிரமாணம் வரதானங்களை ஒவ்வொரு சமயமும் அனுபவத்தில் கொண்டு வாருங்கள். அனுபவங்களின் அத்தாரிட்டி ஆகுங்கள். எப்போது விரும்புகிறீர்களோ அப்போது தனது அசரீரி ஆவதற்கான, ஃபரிஸ்தா சுரூபம் ஆவதற்கான பயிற்சி செய்து கொண்டே இருங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சதா சிரேஷ்ட ஸ்வமான்தாரி ஆத்மா, சதா தன்னை பரம பூஜைக்குரியவர் மற்றும் மூதாதையர் என்ற அனுபவம் செய்யக்கூடிய ஆத்மா. சதா தந்தையின் மன சிம்மாசனத்தில் அமரக்கூடிய ஆத்மா. புருவ மத்தியின் ஆசனதாரியாக சதா சிரேஷ்ட ஸ்திதியின் அனுபவங்களில் நிலைத்திருக்கக்கூடிய ஆத்மா.
சங்கமயுகத்தில் பிரத்யட்ச பலன் மூலம் சக்திசாலி ஆகக்கூடிய சதா சக்திசாலி ஆத்மா. பாசித்தானராகி கடந்த காலத்தை கடந்து சென்று சதா தந்தைக்கு அருகிலேயே இருக்கும் ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.